ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம வந்து இந்த கம்மாயில் வந்து பல வருடமாக கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம். பல மேட்சில் ஊரில் போய் வின் பண்ணியிருக்கோம். ஆனால் கிரவுண்டு வந்து மழை பெஞ்சிச்சுன்னா ஃபுல்லாயிரும். இது கம்மா. தண்ணி பாருங்கள் வத்திருச்சு. கிரவுண்டு வந்து நடுவில் இருக்குது. கிரவுண்டு பராமரிப்பு இல்லை சுத்தமாக. தண்ணி இப்போ இறங்கிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணால் விளாட்லாம். ஆனால் சுத்தம் பண்ணோம்னா திரும்ப மரம் கட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணி ஏறிடும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. இது வந்து கிட்டத்தட்ட பெரிய கம்மா. இது மாதிரி ஒரு 5 கம்மா இருக்குது நம்ம பஞ்சாயத்துக்கு எங்கிட்டு இங்கிட்டுமா. சின்ன சின்ன குளங்கள் வேறு இருக்குது. பழைய கிரவுண்டு வந்து நடுவில் இருக்குது. அதனால் இங்கே தான் கிரிக்கெட் விளாட்றது. தண்ணி ஏறினதுனால விளையாடாம இப்போ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வத்திருச்சு. கண்டிப்பாக கிரவுண்டை சுத்தம் பண்ணி கிரிக்கெட் விளையாடணும். பார்ப்போம். Thank you friends.